ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி அகஸ்தீசர் பிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்ம நேற்றைய பகுதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிவபெருமான் இடம் வந்து க கலிநீசனிடம் வரத்தை கேள் அப்படின்னு சொல்லும்போது கலிநீசன் சொல்லுகின்றான், இவர் எனக்கு வரம் தர தகுதி உடையவரா? நான் மேலெல்லாம் குப்பையை பூசிட்டு யானை என்னுடைய தோளில் இருக்கக்கூடியவர், இவர் எனக்கு வரம் தருவதற்கு தகுதி உடையவரா அப்படின்னு கேட்ட உடனே, இப்போ நீ சிவபெருமானை நீ ஏளனமாக எண்ணாத, எல்லா உயிர்களையும் படைத்து இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் உணவு அளித்து கொண்டிருப்பவராக்கும், அதனால நீ அவரை வந்து ஏளனமாக எண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களெல்லாம் சொல்கிறாங்க. சரி, தகுதி இருந்தால் எனக்கு ஒரு பெண்ணை படைத்து தர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே பெண்ணை படைத்து கொடுக்கின்றார்கள். அவருடைய இடது விலா எலும்பிலிருந்து ஒரு எலும்பை தட்டி கழட்டி அவன் கேட்ட வண்ணத்தில் அழகுடைய பெண்ணை வந்து படைத்து கொடுக்கின்றார்கள். பெண்ணை பார்த்தவன் தன்னை மறக்கின்றான். அடுத்ததாக தேவர்கள் அவனை தட்டி, எப்பா நீ அவர் கேட்ட வரத்தை கேள், உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று சொல்ல அங்கே வரம் கேட்கின்றான். அப்போ அவன் கேட்ட வரத்தை பார்த்த உடனே சிவபெருமான் அம்மை உமையவளிடம் ஆலோசனை சொல்லுகின்றார், கேட்கின்றார். இவன் இப்படி பல அரிய பல வரங்களை கேட்கின்றானே, எல்லா தெய்வ சக்திகளினுடைய மூலங்களை கேட்கின்றானே, அப்படி என்றால் இவனை யார் வெல்வது அப்படி என்று அம்மை உமையவளிடம் ஆலோசனை செய்கின்றார். அப்போது அம்மா சொல்கிறாங்க, அதாவது இவன் சூத்திரமாக அனைத்து வரங்களையும் கேட்டுவிட்டான், அதனால் இவனை வெல்வதற்கு ஒரு சூத்திர சித்தாதியை நீங்கள் என்ன செய்யணும், உருவாக்கணும். நீங்கள் நேரடியாக இவனுக்கு என்ன செய்யக்கூடாது, வரங்களை அளிக்க வேண்டாம். ஒரு சூத்திர சித்தாதியை உருவாக்கி அவர் மூலம் இவனுக்கு என்ன செய்யணும், வரங்களை கொடுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மை ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. அப்போ உடனே சிவபெருமான் தன்னுடைய அகத்திலிருந்து ஒருவரை உருவாக்குகின்றார். தான் அகத் அகத்தீசர். அப்போ அந்த அகத்தீசரை அங்கே வணங்கி அங்கே அந்த சித்தாதியிடம், அந்த சூத்திர சித்தாதியிடம் சொல்லுகின்றார். அதாவது இந்த சாஸ்திரமும் வித்த சமூல கருவுடனே சூத்திர சித்தாதி அங்கே வந்து என்ன செய்கின்றார், தோன்றி நிற்கின்றார். அப்போ தோன்றி நிற்கின்ற போது அவரிடம் அங்கே சொல்லுகின்றார், அதாவது இந்த கலியன் வந்து எல்லா விதமான தெய்வ சக்திகளினுடைய மூல மந்திரங்களை என்ன செய்துட்டான், வரமாக பெற் கேட்டுட்டான். அது மட்டும் இல்லை, நாராயணமூர்த்தியினுடைய திருமுடி, அவருடைய சக்கராயுதம், சிவபெருமானினுடைய படை, அந்த வெண்ணீற்றினுடைய சக்தி, பிரம்மாவினுடைய படைப்பினுடைய மூலம், இவையெல்லாம் அவன் வந்து என்ன செய்கின்றான், அங்கே பெற்று செல்லுகின்றான். ஆகவே இதை இவனுக்கு அவன் இந்த வரங்களையெல்லாம் பெற்று செல்கின்ற காரணத்தை இதை கேட்டு நிற்கின்ற, அப்போ இந்த வரங்களையெல்லாம் கொடுக்கணும். அதனால் சாஸ்திரமும் வித்தைகளும் கேட்ட அந்த சாஸ்திரியே அவன் என்னென்ன கேட்குறானோ இந்த இதெல்லாத்தையும் நீ என்ன செய்யணும், அந்த நீசனுக்கு கொடுக்கணும். இன்னும் இருக்கிற நீசனுக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலம் கொடுக்குறாரு? நேரடியாக கொடுக்கல. நேரடியாக கொடுக்காம அகத்தீசர் மூலம் கொடுக்குறாரு. அப்போ அந்த அகஸ்தீசர் மூலம் கொடுத்துட்டு அப்போது அந்த அகஸ்தீசர்கிட்ட கொடுங்கன்னு சொன்னோன்னே அகஸ்தீசர் சொல்கிறாரு, அதாவது மா வித்தையும் மாய்மாலமும் அப்படின்னு சொ எல்லாமே அவன் என்னென்ன வித்தைகள் கேட்குறானோ, அதாவது பறக்கும் குளிகை, பறனை அழைக்கும் குளிகை, மறைக்கும் குளிகை, சூத்திர வித்தைகள், சாஸ்திரங்கள், வேதங்கள், எல்லா தெய்வ சக்திகளுடைய மூல மந்திரங்கள், அட்ட கர்மம் எட்டு அடைக்க அவன் வரங்களை கேட்குறான். அத்தனை வரங்களையும் நான் என்ன செய்கிறேன், கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கின்றான், அங்கே கொடுக்கின்றான். கொடுத்த உடனே என்னென்ன வித்தைகள், மரணமரா வித்தை, அக்கடி சூடும் ஆதி முதல் அந்த வரை உள்ள வித்தை, நிசமாகும் வித்தையெல்லாம் நான் நேசனுக்கு கொடுத்தோம். ஏன்னா இப்போ இவங்களை யாருமே என்ன செய்யலை, வெல்ல வகை இல்லையோ. இந்த நேசன் இந்த உலகத்தில் இருந்தான்னா அவன் அறமே அறிய மாட்டானே, என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சிவபெருமான்கிட்ட சொல்கிறார். மேலும் சொல்கிறாரு, அச்சுதனார் சக்கரமும் அவன் எல்லாத்தையும் வேண்டிட்டு போகிறான், அவருடைய அந்த திருமுடியும் அவருடைய சக்கரத்தையும் என்ன செய்கிறான், வேண்டாம் வேண்டிக்கிட்டு போகலாம். அப்படின்னா இங்கே வந்து இவனை வெல்லுவது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் அந்த அகஸ்தீசர் மூலம் வரங்களை கொடுக்குறாரு சிவபெருமான். இப்படி கொடுத்து விட்டு இருக்கக்கூடிய அந்த நேரம் அடுத்ததாக அகஸ்தீசர் வந்து நாராயணமூர்த்தியை போய் சந்திக்கிறார். இந்த அகஸ்தீசருக்கு அப்படிங்கிறதுக்கு பெயர் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானினுடைய அகத்திலிருந்து தோன்றிய காரணத்தினால் அவரை வந்து அகஸ்தீசர் அப்படின்னுட்டு சொல்கிறோம். அனைத்தையும் கற்று உணர்ந்தவர், எல்லா கலியன் கேட்ட அத்தனை வரங்களையும் கொடுப்பதற்கு தகுதி படைத்தவர் என்பதாக. ஏன்னா சிவபெருமான் தான் இதுக்கு முன்னாடி எல்லா சூரர்களுக்கும் என்ன செய்தாங்க, வரங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவன் இப்போது எல்லா தெய்வ சக்திகளுடைய மூல மந்திரங்களை வாங்கினதுனால நேரடியாக வரங்களை நம்ம கொடுத்தா அவனை வெல்வது இயலாது. அதனால ஒரு சூத்திர சித்தாதி. ஏன்னா ஒரு மாயகி கலியன் கேட்குறது எல்லாமே அந்த வரங்கள்லாம் ஒரு மாயகியாக நின்று தான் மக்களை வந்து துன்புறுத்துகின்றது. அப்போ அந்த மாயகியாக இருக்கக்கூடிய அவனை வெல்லணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு அதற்கு ஏற்றாற்போல் வரம் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அகத்திலிருந்து அந்த அகஸ்தீசரை தோன்ற வைத்து அவர் மூலம் இந்த வரங்களை எல்லாம் ஐயா என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. அடுத்து நாராயணமூர்த்தி எப்படி அந்த கலியனிடமிருந்து வரத்தை பறிக்கின்றார், சக்கராயுதம் எப்படி பணமாக மாற்றப்படுகிறது என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். ஐயா உண்டு.